தித்திக்கும்திருப்புகழ் நூற்றி நான்கு அருணகிரிநாதர் வள்ளிமலை. ஐயும் ஒரு நோயும் மையலும் அவாவின் ஐவரும் உபாயம் பல நூலின் அள்ளல் கடவாது துள்ளி அதில் மாயும் உள்ளமும் இல்வாழ்வை கருத ஆசை பொய்யும் மகளாத மெய்யை வளர்க்க ஆவி உய்யும் வகை யோகத்து அணுகாதே புல்லறிவு பேசி அல்லல் படுவேனை நல்ல இரு தாளில் புணர்வாயே. மெய்ய பொழில் நீடு தையலை முனாலு செய்யும் புயம் மீதுற்று அணைவோனே வெள்ளை எம்மேறு வள்ளல் கிளை வாழ வெள்ளம் முதுமாவை பொருதோனே வையம் முழுதாளும் மைய மயில் வீர வல்ல முருகாமுத்தமிழ்வேளே வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளப் பெருமாளே.